திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதியில் அமைந்துள்ளது திருச்செந்துறை கிராமம். இந்த கிராமத்தின் பெயர்தான் நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜுவால் உச்சரிக்கப்பட்டது. 2022 முதல் இந்த கிராமம் பரபரப்பாக பேசப்படுவதற்கு காரணம் வக்பு வாரிய நிலம் தொடர்பான சர்ச்சைதான். நாடாளுமன்றத்தில் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தாக்கல் செய்தார். அப்போது பேசிய அவர், திருச்சி திருச்செந்துறை கிராமத்தில் பல ஏக்கர் இடம் வக்பு வாரியத்திற்கு சொந்தமானது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டு பேசினார். இதனையடுத்து அந்த கிராமத்தின் தற்போதைய நிலை குறித்து ஆராய்வதற்காக கள ஆய்வு செய்தது ETV Bharat. நமது செய்தியாளர் அப்துல் கரீம் கிராமத்தினரை நேரில் சந்தித்து பேசினார். ஜீயபுரம் அருகே உள்ள திருச்செந்துறை கிராமம் காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள ஒரு அழகான விவசாய கிராமம். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சேர்ந்து வாழும் இப்பகுதியில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட திருச்செந்துறை சந்திரசேகர சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. திருச்செந்துறையைச் சேர்ந்த ராஜா ETV Bharat செய்தியாளர்களிடம் பேசுகையில் நிலம் வாங்கவும் விற்கவும் பெரும் சிக்கல் தற்போது இருப்பதாக குறிப்பிட்டார்.
கடந்த 2022ஆம் ஆண்டு எங்கள் ஊரை சேர்ந்த ஒருத்தர் வந்து தனது பொண்ணு கல்யாணத்துக்காக ஒரு விவசாய நிலத்தை விற்க போகிறாங்க. அப்போ வந்து வகுப்பு வாரியத்தை நீங்கள் என்ஓசி வாங்கணும்னு சொன்னாங்க. இது எங்கள் இடம், நாங்கள் எதுக்கு அவங்ககிட்ட வாங்கணுன்னொடனே இந்த பகுதியில் உள்ள 3500 ஏக்கர் நிலமும் அவங்களுக்கு சொந்தம்னு சொல்லி வக்ஃப் வாரியம் சொல்லியிருக்காங்க. அது இப்போ அந்த பிரச்சனை போயிட்டுருக்குன்னு சொன்னதுனால நாங்கள் நிறுத்தி வச்சுருக்கோன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் வந்து இதை பற்றி மற்ற அஃபிஷியல்ஸ் யாருமே ஒன்றும் வாய் திறக்கலை. நாங்கள் உடனே 14ஆம் தேதி 2022 14ஆம் தேதி நாங்கள் போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். அந்த போராட்டத்தை தொடர்ந்து சப் கலெக்டர் ஐயா அவர்கள் வந்து ஃபீஸ் கமிட்டி அமைச்சாங்க. அந்த கூப்பிட்டுருந்தாங்க. அந்த ஃபீஸ் கமிட்டிக்கு போயிட்டு அவங்க வகுப்பு வாரியத்திலேருந்து வந்திருந்தாங்க, பதிவுத்துறையிலையும் வந்திருந்தாங்க. அப்போ பதிவுத்துறையிலேருந்து வந்தவங்ககிட்ட கேட்டாங்க, எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்போதைக்கு ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாதுன்னு நிறுத்தி வச்சுருக்கீங்கன்னு கேட்டப்ப அவங்க வந்து வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமானதுன்னு எங்களுக்கு சென்னையிலேருந்து இந்த மாதிரி லெட்ரு வந்திருக்குன்னு ஒரு லெட்ரு காமிச்சாங்க. இப்போ அந்த லெட்டரை மட்டும் வச்சு எப்படி நீங்கள் நிறுத்தலாம்? ஏன்னா இன்றைக்கி ஒரு ரிஜிஸ்டர் பண்ணால் நீங்கள் இது கேட்குறீங்க, பட்டா கேட்குறீங்க, சிட்டாடங்கள் எல்லாம் நிறைய விஷயத்துக்கு கேட்குறீங்க, பேரண்ட் டாக்குமெண்ட் கேட்குறீங்க, இதை அடிப்படை எப்படி நிறுத்தலாம்னு சொன்னதுக்கு, இல்லை சார் இந்த மாதிரி எங்களுக்கு சென்னையிலேருந்து எங்கள் அஃபீஷியல்ஸ்லேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவங்ககிட்ட வேறு எதுவும் டாக்குமெண்ட் இருக்கான்னு அந்த இவங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. யார், இந்த வக்ஃபு வாரியத்திட்ட. அவங்க வந்து எங்கிட்டலாம் இந்த டாக்குமெண்ட் மட்டும்தான் இருந்துச்சு, ஒரு துண்டு பேப்பர் தான் இருந்துச்சு, அந்த பேப்பர் தான் மட்டும்தான் இருக்குது, வேறு டாக்குமெண்ட் வேணால் நாங்கள் டெல்லியிலேருந்து உழைச்சி தான் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவர் சப் கலெக்டர் ஐயா அவர்களும் வந்து உடனே வந்து சரி நாளையிலேருந்து நீங்கள் எப்போதும் போல் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள், எந்த இதுவும் இது பண்ணக்கூடாது, அவங்க டாக்குமெண்ட் வேணால் ஃப்யூச்சரை கொண்டாந்தாங்கன்னா அதை பற்றி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு ஒரு தற்காலிக ஒரு தீர்வோடு நிறுத்திக்கிட்டாங்க.
இதே கிராமத்தில் மருத்துவரான ராஜா பேசுகையில் தமிழ்நாடு அரசு தலையிட்டு தெளிவான முடிவை அறிவிக்க வேண்டும் என்றார்.
நான் இந்த ஊரில் தான் பிறந்தேன். எனக்கு 77 வயதாகிறது. என்னுடைய வீடு 100 வருடங்களாக அதே வீட்டில்தான் என் தகப்பனார் கட்டிய வீடு. இந்த கிராமம் மிகவும் தொன்மையான பழமையான கிராமம். இதிலே ஒரு சோழ நாட்டு கோவில் ஒன்று இருக்கிறது. இது 1500 வருடங்களுக்கு பழமையான கோவில். சோழ மன்னர்கள் மக்களுக்காக தானமாக கொடுத்த கோவில். மத்திய அரசு இதை பற்றி நேற்று பார்லிமெண்ட்டில் அமைச்சர் ஜூஜு அவர்கள் இதை பற்றி பேசியிருக்கிறார்கள். நமது பிரைம் மினிஸ்டர் மோடிஜி அவர்கள் இதற்கான நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதே வகையில் நமது தமிழ்நாடு அரசும் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தால் வக்ஃபு வாரியத்துக்கு இந்த இடம் சொந்தமில்லை, எங்களை போன்ற நிரந்தரமாக பல ஆண்டுகளாக இங்கே வசித்து வரும் இந்த கிராமத்து மக்களுக்கு அவங்களுடைய சொந்த இடம் அவங்களுக்கு சொந்தம் என்று இருந்தால் நன்றாக இருக்கும்.
அரசு தரப்பு கருத்தை அறிவதற்காக மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமாரை செய்தியாளர்கள் அணுகினர். தற்போது திருச்செந்துறை கிராமத்தில் நிலங்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் எந்த தடையும் இல்லை என அவர் கூறினார்.
ஸ்ரீரங்கம் வட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்துறை கிராமத்தில் 389 ஏக்கர் வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தமான நிலம். அதனால் வந்து பத்திரப்பதிவு வந்து தடை செய்யப்பட வேண்டும் என்று அவர்கள் வந்து சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்க்கு ஒரு லெட்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. இதனால் வந்து டெம்பரவரியாக வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டாப் பண்ணும்பொழுது there was a protest. மக்கள் வந்து அதற்கு போராட்டத்தில் ஈடுபட்டதனை தொடர்ந்து ஒரு பீஸ் மீட்டிங் வந்து ஆர்டிஓ தலைமையில் வந்து நடத்தப்பட்டது. சப் ரிஜிஸ்ட்ரார் மற்றும் அந்த வக்ஃப் போர்டுடைய அதிகாரிகள் அனைவரையும் வந்து கூப்பிட்டு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை என்று அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது வக்ஃப் போர்டும் வந்து இதை வந்து அந்த தடை வந்து நீக்கியிருக்காங்க. ஸோ இப்பொழுதைக்கு வந்து திருச்செந்துறை கிராமத்தில் வந்து நிலங்கள் வாங்குவதற்கோ விற்பதற்கோ பத்திரப்பதிவு செய்வதற்கோ வந்து எந்த ஒரு தடையும் வந்து இல்லை என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தற்காலிக தீர்வு கிடைத்திருப்பதாக அரசு கூறினாலும் மக்கள் மனதில் ஏற்பட்டுள்ள அச்சத்தை போக்கினால்தான் நிம்மதியாக வாழ வழி கிடைக்கும் என்பது திருச்செந்துறை கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது.